ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த காலை வேளையில் இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியவசன நேயர்களாகிய நீங்கள் நிச்சயமாக இந்த காலை தியானங்களினூடாக இந்த நாள் மட்டுமல்ல உங்களுடைய வாழ்க்கையிலும் பயனடைவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையின் முறைகளை அல்லது வாழ்க்கை ஓட்டத்தை இலகுவாக்கும்படி பலவிதமான புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நாளாந்தம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதற்காக நாங்கள் நோயும் நொடி இல்லாமல் கஷ்ட துன்பம் இல்லாமல் நன்றாக வாழுகிறோம் என்று சொல்ல முடிகிறதா? இல்லவே இல்லை. அதிலும் கிறிஸ்தவன் என்று ஒருவன், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உண்மைத்துவமாயிருக்கிற ஒருவன் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்ந்திடவே முடியாது. அதற்கு ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம். தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் உண்மையாயிருந்து தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து பாருங்கள். இந்த உலகம் உங்களை சும்மா விடாது. துன்புறுத்தல்களும் வேதனைகளும் தான் நிறைவாயிருக்கும். அதனாலே இந்த வேளையிலே நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். சோதனைகள் வேதனைகள் வரும் பொழுது கிறிஸ்தவ வாழ்க்கை பாடுகள் நிறைந்ததென்று தெரிந்திருந்தால் ஏன் நாங்கள் சோர்ந்து போக வேண்டும்? ஏன் தடுமாற வேண்டும்? இதுதான் வாழ்க்கை, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை. அதுக்காக கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் பாடுகள் தானா என்ற ஒரு கேள்வி கூட எங்களுக்கு வரும். இல்லைங்க. உலகத்தை பொறுத்தளவில் நாங்கள் அனுபவிக்கிறது பாடுகளாக இருந்தாலும் அவைகள் தான் எங்களுடைய ஆசீர்வாதத்தின் ஏறு படிகளாக இருக்கிறதை நாங்கள் உணர வேண்டும். இதுக்குத்தான் விசுவாசம் தேவை என்போம். விசுவாசத்தை குறித்து பலர் பலவிதமாக சொல்லுவார்கள். எளிமையான முறையிலே எளிமையான வார்த்தையிலே இந்த விசுவாசத்தை விளங்க வைக்க வேண்டுமானால், எல்லாம் அற்று போனாலும் எல்லாம் தாறுமாறாய் போனாலும் கர்த்தரை மட்டும் நான் சார்ந்து நிற்கிறேன் என்று சொன்னால் அதுதான் விசுவாசம். கர்த்தரை மட்டுமே நான் இறுக பற்றி கொண்டு ஆண்டவரே நீங்கள் நடத்துகிற பாதையில் என்னை நடத்துங்கள் என்று ஒப்பு கொடுக்கிறது தான் உண்மையான விசுவாசமாக இருக்கிறது. அங்கே அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே சண்டைகள் இருக்காது, நியாயம் பேசுகிறது இருக்காது, குற்றப்படுத்துதல் இருக்காது. சமாதானமும் சந்தோஷமும் கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சியும் தான் இருக்கு. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றது மலர் தூவப்பட்ட பாதை அல்ல, அது சிலுவை சுமக்கிற வாழ்க்கை. இந்த இடத்துல நான் ஒன்று உங்களை கேட்க விரும்புகிறேன். வேதாகமத்தின்படி ஆபேல் அநியாயமாய் கொலை செய்யப்பட்டது முதல் பின்னாலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஆரம்ப காலத்திலே ஆண்டவருடைய சீஷர்கள் கொலை செய்யப்பட்ட விதங்கள், மிஷனரிமார் கொலை செய்யப்பட்ட விதங்கள், பவுலடியார், இன்னும் ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் ரோமாபுரியின் அரசாட்சியின் கீழ் நீரோ மன்னனுடைய ஆட்சியிலே உயிரோடு சிங்கத்துக்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் பட்ட உபத்திரவங்கள், உயிரோடு எரிக்கப்பட்ட சம்பவங்கள், இவைகளையெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது. இன்றைக்கும் ஆண்டவருடைய நாமத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆகினாலே என்னதான் நேரிட்டாலும் என்னதான் நடந்தாலும் எல்லா வாழ்க்கையில உடைந்து போனாலும் மீண்டும் மீண்டும் எழும்பி நின்ற ஒரு அனுபவம் எங்களுக்கு வேணுமானால் அதுக்கு ஒருவரை நான் உங்களுக்கு சுட்டி காட்டலாம். வேதாகமத்திலே எங்களுடைய பவுலடியார் தான். பவுலடியாருடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு தெரியும். சுருக்கமாக சொல்லப்போனால், சவுல் என்று அழைக்கப்பட்டவர் தமஸ்கு பட்டணத்துக்கு கிறிஸ்தவர்களை கட்டி இழுத்து கொண்டு வருவதற்காக சென்றவரை கர்த்தர் சந்தித்தார். அந்த பாதையிலே அவர் ஒரு சத்தத்தை கேட்டார், சத்தம் பேசியதை கேட்டார். அந்த ஒளிந்த ஒளி அவருடைய கண்களின் பிரகாசத்தையே அடைத்து போட்டதை உணர்ந்தார். அதுக்கு பிற்பாடு அவருக்காக ஜெபிக்க வந்த அனனியா சொன்ன வார்த்தைகள், கர்த்தருக்காக பாடுபடுவென்று நீ அழைக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டது. அன்றிலிருந்து பவுல் அடைந்த பாடுகள் கிறிஸ்துவின் நிமித்தம், கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் அடிகள், சிறைவாசங்கள், கப்பல் சேதங்கள், எத்தனையோ காரியங்களுக்குள்ளாக அவர் கடந்து வந்த பொழுதும் அவர் ஒரு நாளும் பின்னிட்டு போனதும் இல்லை. ஏன் ஆண்டவரே என்னை காப்பாற்றவில்லை என்று கேட்டதும் இல்லை. பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி நான் கடந்து போக விரும்புகிறேன். இந்த பவுலுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான சம்பவம். பிற்காலத்திலே இவர் கைதியாக பிடிக்கப்பட்டார். இவர் ரோம அரசாட்சிக்கு, அவர் ரோம பிரஜையா இருந்ததினாலே அங்கே போக வேணும் என்று கேட்டதினாலே, அல்லது இங்கேயே முடித்திருப்பார்கள், அல்லது விடுதலையாக்கப்பட்டிருப்பார். அவர் அபயமிட்ட ரோம அரசாட்சிக்கு அபயமிட்டதினாலே அவர் ஒரு கைதியாக ரோமாபுரிக்கு கொண்டு செல்லப்பட்ட அருமையான காட்சியை நீங்கள் அப்போஸ்தலர் பின் அதிகாரங்களில் நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு தெரியும், அந்த கப்பலில் இவரோடு கூட வேறு சில கைதிகளும் இருந்தார்கள். கிட்டத்தட்ட அந்த கப்பலுக்குள்ளே எல்லாமாக 276 பேர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த கப்பல் பிரயாணம் பவுல் சென்றதினாலே லேசாக இருக்கவில்லை.
புயல் காற்று அடித்தது, கப்பல் கவிழ்ந்தது, கவிழப்போறது போல இருந்தது, பயங்கரமாக அலசடிப்பட்டு ஒரு கரை சேர்ந்தது. இப்படி நிறைய காரியங்கள் நீங்கள் அந்த அதிகாரம் 27, 28 அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இந்த கப்பலில் யார் பிரயாணம் பண்ணுகிறார்? தன்னுடைய வாழ்க்கையையே இயேசுக்காக கொடுத்து பாடுபடுவென்று அழைக்கப்பட்டு அந்த பாடுகளை கர்த்தருக்கென்ற மகிமையாய் ஏற்றுக்கொண்டு அடியான் ஒருவர் பயணம் செய்கிற கப்பல் பிரயாணம் லேசாயிருந்ததா? இல்லை. நாங்கள் கவனிக்க வேண்டும். அந்த கப்பலில் பிரயாணம் பண்ணவர்கள் எல்லாரும் கதறினார்கள், சாப்பிடாம இருந்தார்கள் 14 நாட்கள். பவுல் எழுந்து நின்று என்ன சொன்னார்? நீங்க ஒரு தரம் பயப்பட வேண்டாம், நாங்கள் ரோமாபுரிக்கு போய் சேர வேண்டும் என்பது கர்த்தருடைய தூதன் எனக்கு கொடுத்த வாக்குறுதி. எழும்புங்கள், சாப்பிடுங்கள் என்று சொல்லி எல்லாரையும் அவர் திடப்படுத்துறது நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிர் கூட விழாது என்று அவர்களுக்கு சொல்லி அவர்களை திடப்படுத்துறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கப்பல் பிரயாணம் போய் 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 கடைசியில ஒரு கட்டத்துக்கு வரும் பொழுது, இனி முடியாது என்ற நிலை வரும் பொழுது, அவர்கள் நங்கூரத்தை போட்டு முன்னணியத்தை நிறுத்தினார்கள். பின்னணியம் கப்பலின் பின்பக்கம் அலசடிப்பட்டது, உடைந்து சுக்கு நூறாகினது. அப்பொழுது இந்த கைதிகள் தப்பியோடி விடுவார்கள் என்று சொல்லி அந்த போர் வீரர்கள் என்ன செய்தார்கள்? திட்டமிட்டார்கள், எல்லாரையும் கொன்று போடுவோம் என்று சொல்லி. ஆனால் அந்த போர் வீரர்களின் தலைவன் இந்த பவுலை தப்புவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவருடைய திட்டத்தை குலைத்து போட்டார். இப்பொழுது கப்பல் உடைந்து விட்டது. பிரியமானவர்களே, கர்த்தருக்காக தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்த ஒரு மனுஷன் தத்தளிக்கிற நேரத்தில் பரலோகத்திலிருந்து ஏன் ஆண்டவர் ஒரு தேவதூதனை அனுப்பவில்லை? ஏன் அவரை காப்பாற்றவில்லை? கடல் சமுத்திரத்துக்குள்ளே தத்தளிக்கிற அந்த மனுஷனை காப்பாற்ற கர்த்தர் வரவில்லை. நடந்தது என்ன? நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். மற்றவர்களில் சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாக எல்லாரும் தப்பி கரையேறினர். ஒரு மரத்துண்டை பிடித்து கொண்டுதான் பவுல் கரை சேர்ந்தார். ஒரு தேவதூதன் வந்து தூக்கி கொண்டு போய் அவரை விடவில்லை. பிரியமானவர்களே, தேவாதி தேவன் எங்களுடைய தேவன். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறவர். அவருக்கு நடந்ததும் தெரியும், நடக்க போவதும் தெரியும்.
ஆனால் அதுக்காக நூதனமான வழிகளை அவர் ஒரு நாளும் பிரயோகப்படுத்த மாட்டார். மாறாக உடைந்து போன கப்பலின் சிறு மரத்துண்டு, அதிலே அவருடைய வல்லமை விளங்கினது. பவுல் அதை பிடித்து கொண்டு கரை சேர்ந்தார். அது ஒரு தீவாக இருந்ததென்று நீங்கள் அடுத்த அதிகாரத்தில் நீங்கள் படிக்கலாம். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே துன்பங்கள் துயரங்கள், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருந்தால் வாழ்க்கையிலே துன்பங்கள் துயரங்கள் வீணல்ல. அவற்றுக்கூடாகத்தான் கர்த்தர் தம்முடைய அன்பு என்கிற பொன் நூலை உங்களுடைய வாழ்க்கையிலே தொடுத்து இழைத்து கொண்டே போகிறவராக இருக்கிறார். முடிவிலே அது மகிமையாய் விளங்கும் பொழுதுதான் எங்களுக்கு அது விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகினால கர்த்தரை மட்டுமே இறுக பிடித்து கொள்ளும். எல்லாமே இல்லாமல் போகட்டும், எல்லாமே தடுமாறி போகட்டும், இனி நம்பிக்கை இல்லை என்ற நிலை வந்தாலும் தடுமாறாமல், ஆண்டவரே இந்த நிலையிலும் நீர் எனக்கு போதும் என்று உங்களால் சொல்ல முடியுமானால் அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. நாங்கள் வாழ்க்கையில வெற்றிகளை என்னென்னவோ பார்க்கிறோம், பெரிய பெரிய காரியங்கள் எதிர்நோக்கிறோம். இல்லை, எல்லாமே இல்லாமல் போனாலும் கர்த்தருடைய கரத்துக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுத்து அவர் நடத்துகிற பாதை கடினமானாலும் சந்தோஷத்தோடு கடந்து போகிறோமா, அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. இந்த நல்ல செய்தி இன்றைக்கு உங்களை திடப்படுத்தட்டும்.